Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன? மசால் வடை. மசால் வடை, தவளை வடைன்னுவாங்க, ஆமை வடைன்னுவாங்க. அந்த வடை தான் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, கடலைப்பருப்பு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கடலெண்ணெய் 100 ml எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. வரமிளகாய் ஒரு 6, சோம்பு 3/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், கல்லுப்பு 3/4 ஸ்பூன், அரிசி மாவு 1 ஸ்பூன், பட்டை ஒரு சின்ன துண்டு 2, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, கொத்தமல்லி தழை ஒரு மூணு கொத்து, கருவேப்பிலை 3 இருக்குது. அவ்வளோதான். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பை இப்போ காலையில் செய்ய போகிறீங்க அப்படின்னா நைட்டே நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. சாயந்தரம் செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சா போதும் கடலைப்பருப்பை. அது மாதிரி ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நான் முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பு நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு. நெக்ஸ்ட்டு மிளகாயை காம்பு கிள்ளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சிலாம் தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் இந்த எடுத்து வச்சுருக்கோமில்ல மிளகாய் 6, அதை போட்டுக்கலாம். அடுத்து 2 பட்டை துண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, குட்டியாக பட்டை துண்டு, அந்த பட்டை துண்டு போட்டாச்சு. அடுத்து இஞ்சி இருக்குல்ல சின்ன பீஸு, அதையும் போட்டாச்சு. அடுத்து சோம்பு இருக்குல்ல, அதையும் போட்டுக்கலாம். அடுத்து இந்த கல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு 5-6 சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. இப்போ பல்ஸ் மோடில் இந்த மிக்சி ஜாரில் மிளகாய், சோம்பு, பட்டை, இஞ்சி, உப்பு எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. ஒரு பல்ஸ் மோடில் 5-6 சுற்றுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து இந்த எடுத்து வச்சுருக்கோமில்ல கடலைப்பருப்பு ஊற வச்சது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி விடாதீங்க. தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது போல் கடலைப்பருப்பு போட்டு தண்ணியே விடக்கூடாது. தண்ணியை விடாமல் இதில் இருக்க இந்த ஊற வச்சுருக்கோமில்ல கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோமில்ல, இந்த தண்ணியே போதும். இது போல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்தது இது போல் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு வந்த கடலைப்பருப்பு பேஸ்ட்டை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தோம்ல, அதை வந்து இது போல் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அடுத்த பேட்ச்சு இதே போல் தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்ததை எல்லாம் இது போல் மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு, தண்ணியை விடாமல். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் இது மாதிரில போட்டாச்சு. இல்லை இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, பெருங்காயத்தூள், இதையும் போட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து விடுங்க. இப்போ எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு பேஸ்ட்டில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அரிசி மாவு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்தது இது பாருங்கள், இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு. அரிசி மாவு வந்து நம்ம கடலைப்பருப்பு பேஸ்ட்டில் போட்டதுனால வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எண்ணெயும் அதிகம் குடிக்காது, அதுக்காக தான் போடுறோம். இப்போ நம்ம கடலை வடைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் இது போல் ஒரு கடாயை வச்சு கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம்ல 100 ml, அதை ஊற்றிக்கலாம். அடுப்பு இப்போ வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் சூடானோடனே ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் எண்ணெய் வந்து சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து வடைக்குரிய மாவு வந்து ரோல் பண்ணி வச்சிடலாம். இது போல் ஒரு உருண்டை குட்டியாக ஒரு லட்டு சைஸ்க்கு குட்டியாக எடுத்து இது போல் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ எண்ணெயில் போடுறதுக்கு டக்குனு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது போல் லைட்டாக அழுத்தி இங்கே வச்சுருங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடை நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதை வந்து இது போல் கைகளில் வச்சு உள்ளங்கையில் வச்சு இது போல் லைட்டாக அமுக்கி விட்டிங்கன்னா லைட்டாக ஃப்ளாட் ஆயிரும். இது வந்து பார்த்து போடுங்க, எண்ணெய் தெரிச்சிடும். இதே போல் இதை உருட்டி வச்சுருக்கோம்ல எல்லா மாவும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி அப்படியே போட்டுருங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ போட்ட அந்த வடைகள்லாம் ஒரு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு பின்னாடி திருப்பி விட்டுடலாம். இப்போ ஒரு பக்கெட்டு வெந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் சைடு அப்படியே திருப்பி போட்டுடலாம். உங்களுக்கு ஃப்ளாட்டாக பிடிக்காதுன்னா இன்னும் கொஞ்சம் மொத்தமாக கூட போட்டுக்கோங்க. ஆப்போசிட் சைடும் இதே போல் சிம்மில் வச்சு கோல்டன் ப்ரௌன் வந்து எடுத்துடலாம். இப்போது வடைகள்லாம் ஆப்போசிட் சைடும் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக க்ரன்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருச்சு ரெண்டு பக்கட்டும்.
அவ்வளோதான். நம்ம இப்போ எடுத்துடலாம் எண்ணெயில் வந்து. சூப்பரான கலர்ஃபுல்லான க்ரன்ச்சியான நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடைகள்லாம் எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெயில் வடிச்சிட்டுங்க. வடிச்சிட்டு எடுத்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
இதுவும் நம்ம சுவையான மொறு மொறுன்னு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக
க்ரன்ச்சியாக எம்மியாக இருக்குது பாருங்க. அவுட்டர் லேயர்லாம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்களா? க்ரீனு, ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டு எல்லாம் கலந்து சூப்பராக இருக்குல்ல. இதே போல் ஹெல்த்தியான ரெசிபீஸை நீங்களே செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.